நம்ம வாழ்க்கையில ரொம்ப ஈஸியாவும் கம்ஃபர்டபுளாவும் வாழ்ந்துட்டோம்னா நம்மளோட உண்மையான திறமை என்னன்னு நமக்கே தெரியாம போயிடும். டேவிட் கோகின்சன் ஒருத்தர், அவரோட சின்ன வயசு ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. அவங்க அப்பா சரியா பாத்துக்கல, ஸ்கூல்லயும் சரியா படிக்கல. இருபது வயசுல ஒரு பிடிக்காத வேலையில மாட்டி கிட்டத்தட்ட முந்நூறு பவுண்டு எடை போட்டு இருந்தாரு. ஆனா ஒரு நாள் நேவி சீல்ஸ் பத்தின ஒரு டாக்குமெண்ட்ரி பார்த்தாரு. அது அவரோட வாழ்க்கையே மாத்திடுச்சு. அவரும் நேவி சீல்ஸ்ல சேர முடிவு பண்ணிட்டாரு. ஆனா பிரச்சனை என்னன்னா மூணு மாசத்துல நூறு பவுண்டு குறைக்கணுமா. எல்லாரும் இது முடியாதுன்னு சொன்னாங்க. ஆனா அவர் செஞ்சு காமிச்சாரு. அந்த மனோபாவம் அவரை சீல் ஆகிறது மட்டும் இல்லாம புல்லப்ஸ்ல உலக சாதனை படைக்க வச்சு பூமியோட ரொம்ப கஷ்டமான இடங்கள் எல்லாம் அல்ட்ரா மாரத்தானோட வச்சுது. அவரோட புக்ல நம்மளும் எப்படி அந்த மாதிரி மன உறுதியை வளர்த்துக்கலாம்னு சொல்றாரு. முதல்ல அவர் சொல்றது அக்கௌண்டபிலிட்டி மிரர், அதாவது நம்மளோட இலக்குகளை ஸ்டிக்கி நோட்ஸ்ல எழுதி டெய்லி பார்க்கணும். முன்னேற்றம் இருந்தா சந்தோஷம், இல்லைன்னா நம்மள நாமளே திட்டி இன்னும் நல்லா பண்ணணும்னு முடிவு பண்ணணும். நம்ம கிட்ட நாமளே உண்மையா இருக்கிறது தான் முன்னேற்றத்துக்கு முக்கியம். அடுத்தது கவர்னரை ரிமூவ் பண்றது. கார்ல ஸ்பீட் லிமிட்டர் இருக்கிற மாதிரி நம்ம மூளையும் பயம், வலி, சந்தேகம்னு பல விஷயங்களை வச்சு நம்மள பின்னாடி இழுக்கும். ஆனா நம்மளோட மனசு போதும்னு சொல்ற நேரத்துல நம்ம உண்மையிலேயே நம்மளோட நாற்பது சதவீத திறமையை தான் யூஸ் பண்ணி இருப்போம். அதை தாண்டி முயற்சி பண்ணா புதுசா நிறைய பலம் கிடைக்கும். அப்புறம் குக்கி ஜார், எப்பெல்லாம் விட்டுடலாம்னு தோணுதோ அப்பெல்லாம் நாம ஏற்கனவே ஜெயிச்ச விஷயங்களை ஞாபகம் வச்சுக்கணும். அந்த வெற்றிகள் நம்மளால இன்னும் முடியும்னு ஞாபகப்படுத்தும். கடைசியா டேக்கிங் சோல்ஸ், மத்தவங்க கஷ்டப்படும் பொழுது நம்மளோட பெஸ்ட்டை கொடுக்கிறது. இதை அவர் தன்னையே இன்னும் அதிகமா புஷ் பண்ணவும் அவரோட போட்டியாளர்களை மனதால ஜெயிக்கவும் யூஸ் பண்ணாரு. இது எல்லாம் ஒரே நாள்ல நடக்காது. நீங்க தப்பு பண்ணுவீங்க, தோல்வி அடைவீங்க, விட்டுடலாம்னு தோணும். ஆனா ஒவ்வொரு நாளும் புதுசா முயற்சி பண்ண ஒரு வாய்ப்பு இருக்கு. முயற்சி நெவர் முடியாது. நீங்க எப்பவும் இன்னும் அதிகமா புஷ் பண்ணலாம். கம்ஃபர்ட் உங்கள் பின்னாடி இழுக்க விடாதீங்க. உங்களுக்கு மாறும் சக்தி இருக்கு, அதை யூஸ் பண்ணுங்க. நன்றி.